வாட்டர் டேங்க் கிளீனிங் நடக்குது. அதை பாருங்கள்லாம், எவ்வளோ நாள் ஆச்சோ தெரியல. ஆனால் நாங்கள் இப்போ தான் இந்த வீட்டில் வந்து இதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். எவ்வளோ சேராக இருக்குல்ல. ஆமாம், அதனால் அந்த சுத்தப்படுத்துகிற வேலை இன்னைக்கு. கிரவுண்ட் ஒர்க் சுத்தம் பண்ணும் வேலை. அதனால் உங்கள் வீட்டுக்கெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு வேணும்னா ஃபோன் பண்ணிடுங்க. இன்னைக்கு வாட்டர் டேங்கில் பல்லி விழுந்த மாதிரி தெரிஞ்சது. பல்லி விழுந்து செத்து கிடக்கிற மாதிரி நாங்கள் மேலேருந்து பார்க்கும்போது எங்களுக்கு அப்படி தெரிஞ்சது. அப்போது என்னடா அது, ஒருவேளை பல்லி தான் விழுந்துருச்சோ, க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் ஆளுகளுக்கு சொன்னால் எங்களுக்கு ஆள் கிடைக்கவே இல்லை.
ஆனால் தொட்டி வந்து நாறுது.
அப்புறம் பார்த்தா பாருங்க, நாங்கள் வெளியில் தூரத்துலேருந்து பார்த்தோம், ஹைட்லேருந்து இப்படி பார்த்தா அந்த வெள்ளையாக ஒன்று தெரியுது பாருங்க.
பழைய பள்ளியில் பெயிண்ட்டு தொட்டி ஸ்மெல்லு, ரொம்ப ஸ்மெல்லு.
மீனா இது வெளியிலேருந்து பார்க்கங்காட்டி பள்ளின்னு நினச்சிட்டோம். அப்புறம் பார்த்தா கீழே வந்து பார்த்தா இங்கே
தொட்டியுமே ரொம்ப ஸ்மெல்லு.
பெயிண்ட்டு இருக்குது. ஆனால் சரி பரவாயில்ல, இந்த டைம் அழுக்காக இருக்குது, இந்த தொட்டி ரொம்ப அழுக்காக இருக்குது. அதனால் சரி ஓகே, இது பள்ளின்னு நினச்ச இது இன்றைக்கி க்ளீன் பண்ணுற வேலை எங்களுக்கு கொடுத்துருச்சு. தொட்டி க்ளீன் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ரொம்ப தூரத்தில் இருக்கோம். ஆமாம், மேலெல்லாம் அவங்கெல்லாம் இருக்காங்க. ஆமாம், கீழே நான் தொட்டிக்குள்ளே இருக்கேன். இந்த மாற்றுத்திறனாளர்கள் முதியோர்களுக்கான காப்பகத்துக்கு ஃபண்ட் ரைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் உங்கள் வீடுகள்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நாங்கள் வந்து செஞ்சு தரோம். நாங்கள் ஆதரவற்ற மக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், ஒரு வேளை சாப்பாடு. ஆமாம், அது ஒரு வேளை அதுக்கான ஃபண்டெல்லாம் ரைஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நாங்கள் எங்கள் டீமாக வந்து உங்களுக்கு கூட செஞ்சு தர்றோம். பாருங்கள், உங்களோட தொட்டி சுத்தம் பண்ணுறதோ என்ன வேலைனாலும் சரி, இந்த சீமாறு வாசல் கூட்டுற சீமாறு இல்லை, புது சீமார். ஆமாம், தண்ணி தொட்டி க்ளீன் பண்ணுறதுக்குன்னு புது சீமார், இது யூஸ் பண்ணாத சீமார். அதில் தண்ணியை தொட்டி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறோம், நல்ல தண்ணி தொட்டி.
நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன வேலைகளை கொடுத்தாலும் சந்தோஷம். எங்களுக்கு தேவை ஆதரவற்ற மக்களுக்கு, மாற்றுத்திறனாளர்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும், அவங்களுக்கு நல்ல ஆடைகளை வாங்கி கொடுக்கணும், அவங்க வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும். அதனால் உங்களோட சப்போர்ட்டெல்லாம் நீங்கள் தர்ற நான் அன்பாக கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு இதுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை நிச்சயமாக தருவார். God bless you. எங்கே அதை பிடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையா?
இந்த கை.
இரு இரு. அப்போடா, ஒரு வழியாக வேலை முடிஞ்சிருச்சு, ஒரு வழியாக வந்தாச்சு. Okay, bye bye. இதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது எனக்கு இன்னைக்கு. என்னென்னா, அப்பாடா, சின்ன வேலையோ பெரிய வேலையோ எந்த வேலைனாலும் நம்மளால் முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட்டுக்குள்ளே வாங்க. கண்டிப்பாக பெரிய வேலையெல்லாம் செய்ய முடியும். Okay okay, God bless you.